வணக்கம் சார். என்னடா நாமளும் சாருன்னு சொல்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பெரும் விவாதத்துக்குட்பட்ட SIR, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் தொடர்பாக தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை ரெண்டை நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, என்னுடைய சொந்த ஊர் திருச்சி மாவட்டம் துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புத்தனாம்பட்டி கிராமம். நான் குடியிருப்பது திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்பர் 1 டோல்கேட்டு. எனக்கு கிராமத்திலேயும் ஓட்டு இருக்கலாம், நான் இருக்கிற நம்பர் 1 டோல்கேட்லேயும் ஓட்டு இருக்கலாம், வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கலாம். இது வந்து நம்பர் 1 டோல்கேட்டு வாக்காளர் பட்டியல். இது வந்து என்னுடைய கிராமத்து வாக்காளர் பட்டியல். ஆனால் நான் ஓரிடத்தில் தான் ஓட்டு போட முடியும். ஓரிடத்து வாக்காளர் பட்டியலில் பெயரை வைத்து தான் தேர்தல் நிற்க முடியும். அதுதான் சிஸ்டம் இது வரைக்கும் இருந்துச்சு. சட்டம் அதுதான் சொன்னுச்சு. அடிக்கடி சர்ச்சை வரும், தேர்தல் நிற்கிறவங்கள அவருக்கு அங்கே ஓட்டு இருக்குது இங்கே ஓட்டு இருக்குது அப்படிம்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எங்கே வேணாலும் ஓட்டு இருக்கலாம், ஒரு இடத்துல நிற்கிறாரு போ அப்படிம்பாங்க. அப்போ 2 இடங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பதில் தவறில்லை, அவர் ஓர் இடத்தில் தான் ஓட்டு போட வேண்டும் அப்படிதான் வந்து சட்டம் சொல்லுது. இப்போது இந்த SIR வந்துருச்சுன்னு வச்சுங்க, இதில் ஆதார் கார்டு மெர்ஜ் பண்ண போகிறீங்க. இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து புத்தனாம்பட்டி கிராமத்தில் தான் ஆதார் கார்டை கொடுக்க போகிறேன், திருச்சியில் கொடுக்க முடியாது. அப்போ எனக்கு ஓர் இடத்துல தான் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும். பர்மனன்ட் சொல்யூஷன் ஆகிடுச்சிங்களா? அந்த கன்ஃபியூஷன் ஆகிடுச்சா? இன்றைக்கி பல பேருக்கு கிராமங்களில் இருக்குது, சென்னையில் இருக்குது. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு டிசிஷனும் சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒரு டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது. அதையெல்லாம் காலி ஆயிரும். அப்போது இந்த SIR வந்தால் 2 இடங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கிறது அப்படிங்கிற சர்ச்சை முற்றிலும் நீக்கப்பட்டுவிடும். இதை விட கொடுமை என்னன்னா, 5 ஆண்டுகளுக்கு முன்பே வாக்காளர் பட்டியலில் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும்னு என்னுடைய வழக்கறிஞர் குருநாதர்கள் அவங்கெல்லாம் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாக்காளர் பட்டியலோட ஆதார் கார்டை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு, பொதுநல வழக்கு போட்டு, அது இங்கே இதாகி அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய் அவங்க திரும்ப சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொல்லி அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போ பல ஆண்டுகளுக்கு முன்னவே இதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. ஆகையினால வந்து ஒருவருக்கு ஒரு இடத்தில்தான் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும், அவர் அங்குதான் ஓட்டு போட முடியும். அதை வைத்து வேண்டுமானால் சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதிகளில் வேறு இடத்தில் நிற்கலாம். பர்மனன்ட் சொல்யூஷன் வந்துருச்சுங்களா? இனிமேல் யாரும் இந்த ஏமாத்து வேலை பண்ண முடியாது. இன்னொன்று, தேர்தலில் நடைமுறை பார்த்தீங்களா? இந்த 4 அடுக்கு 6 அடுக்கு முறை இருக்குதுங்க. இதை முதல்ல ஒழிக்கணுங்க. இந்த SIR வந்தால் ஒளிந்து விடும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ நான் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சில், மாவட்ட கவுன்சில் 4 பேர்த்துக்கு ஓட்டு போடுறோம்.
எம்எல்ஏ எம்பி 2 எடுத்துக்கிட்டால் 6 வருது. இப்போ இதே சென்னையை எடுத்துக்கிட்டால் அவங்க வார்டு கவுன்சிலர் மேயருக்கு எம்எல்ஏ எம்பி 4 ஓட்டு தான் வருது மொத்தத்தில். உள்ளாட்சி தேர்தல்னா 2, சட்டமன்றம் பாராளுமன்றம்னா ஒவ்வொன்று மொத்தம் 4 வருது. எனக்கு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் 4 வருது, சட்டமன்றம் பாராளுமன்றம் ஒவ்வொன்று சேர்த்தா மொத்தம் 6 வருது. இந்த ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலரும் அடியோடு ஒழிக்கணுங்க. இவனுங்க ஆக தண்ட பயல்க, எந்த புண்ணியமும் கிடையாது. கட்சி பேனரில் நின்றுக்கிட்டு உள்ளாட்சிக்கு வரக்கூடிய நிதிகளை அவங்க டைவர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதனால் பல கிராமங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது வச்சுங்களா. அப்போ இந்த SIR வந்ததுன்னு வச்சுங்க, நாளடைவில் நிச்சயமாக வந்து ஒரு சீர்திருத்தம் வரப்போகுது. அதில் இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய 4 அடுக்கு தேர்தல் முறை, வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் இருக்கு இல்லைங்களா? இதில் ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் எடுத்துருவாங்க. அவங்க ஜம்முன்னு வருவாங்க. வார்டு உறுப்பினர் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டு போட்டுட்டே இருப்பாங்க. சென்னை போல் வார்டு கவுன்சில் மேயர் ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எம்எல்ஏ வந்தால் எம்எல்ஏ தேர்தல், எம்பி வந்தால் எம்பி தேர்தல். எவ்வளோ ஈஸி இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம தான் கேட்கணும். SIR வந்துட்டு இதெல்லாம் கேட்கணும். இப்போ சர்ச்சை இவங்க என்ன சொல்கிறாங்க, யாருக்கும் நீக்க மாட்டாங்க, சும்மாலாம் போய் வந்து என்னோட பேரை வந்து கம்ப்ளீட்டாக நீக்கிட்டாங்கன்னா யாருக்கும் வரவே வராது. அது எதாவது நீங்கள் எழுதி கொடுக்காம இருக்கணும், இல்லைன்னா மிஸ்யூஸ் இருக்கணும். அது எப்படிங்க நீக்குவாங்க? நீக்குனா பார்த்துக்குவாங்க, போய் கேட்டை போட்டுவாங்க தேர்தல் ஆணையத்தை. அந்த துணிச்சல் தான் பேசணும். இப்போ சர்ச்சை என்னென்னா, வடநாட்டுக்காரங்க தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இல்லைன்னா எங்களால் தொழில்களை நடத்த முடியாதுங்கிற அளவுக்கு இன்றைக்கி கொங்கு மண்டலம் வந்துட்டாங்க, பல பகுதியில் வந்துட்டாங்க. டீ கடையிலேருந்து மளிகை கடையிலேருந்து எல்லாமே. ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி டீ நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இருக்கு, பீகாரி போட்டா அப்படின்னு தான் சொல்லணும் இனிமேல். அப்படி இருக்குது நிலைமை வச்சுக்குவோம். இப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனை. அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீகாரில் தான் அவங்க ஆதார் கார்டு வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களோட வாக்காளர் பட்டியல் பீகார் தன்னோட சொந்த ஊரில் தான் அவங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும். அந்த ஆதார் கார்டை வச்சு தான் அவங்க வச்சுருப்பாங்க. அவங்க இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க முடியாது. ஆதார் கார்டை, அந்த ஆதார் கார்டை தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் மெர்ஜ் பண்ணவே முடியாது. அது வந்து பீகார்னு காமிக்கும் போது ரிஜெக்ட் ஆயிரும், அல்லது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம காலப்போக்கில் தான் தெரியும். ஆனால் என்ன அட்வான்டேஜ் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பீகார்லேயோ யூபிலேயோ மேற்கு வங்காளத்துலேயோ சட்டமன்ற தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, பாராளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க இங்கேருந்தே ஓட்டு போட்டுருவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போவாங்க, ஓ எனக்கு சொந்த பந்தம் நிற்கிது தேர்தலில் அப்படின்னு சொல்லி. இனி அந்த அவசியமே இல்லை, அவங்க இங்கேருந்தே ஓட்டு போடலாம். அது நமக்கு தாங்க அட்வான்டேஜ். நம்ம பிள்ளைங்க வந்து ஜார்க்கண்டில் வேலை பார்க்குது, நால்கோ கம்பெனி ஒரிசாவில் வேலை பார்க்குது, காஷ்மீரில் படிக்குது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அங்கேருந்தே இங்கு ஓட்டு போடலாம். யாருக்கு? நம்ம எம்எல்ஏ எம்பிக்கு யார் வேணும்னு சொல்லிட்டு. ஆகையினால வந்து இது வந்து ஒரு காமன் ஐடென்டி அப்படிங்கிற மாதிரி வந்துடும். நிறைய பேர் சொல்கிறாங்க ஆதார் கார்டு வேணால், யூனிக் நம்பரு இருக்கிறத வைங்க, முதல்ல சீர்திருத்தம் கொண்டு வரலாம். எப்போ பார்த்தாலும் சட்டம் சரியில்லைங்க வேண்டியது, இந்த ஏதாவது குறை சொல்ல வேண்டியது, முதல்ல இருக்கிறத நிறைவுபடுத்துங்க. SIR வந்தால் ஒன்று, இந்த கிராமங்களுக்கு 4 அடுக்கு தேர்தல் முறை ஒழிந்து நகரங்கள் போல மாநகரங்கள் போல 2 அடுக்கு தேர்தல் முறை வர வேண்டும். ஓர் இடத்துல தான் பேர் இருக்கும். இந்த ஏமாத்து வேலை வந்து நினச்சா கிராமத்தில் போய் ஓட்டு போகிறது, இல்லைன்னா நகரத்தில் ஓட்டு போகிறங்கிற முறை ஒழிஞ்சிரும். யார் வேண்டானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் அவங்களது சொந்த ஊருக்கு ஓட்டு போடலாம். அவங்க அதுதான் நமக்கு வந்து வேணுங்க. ஏன்னா இப்போ நானே கூட இருக்கேன், சென்னையில் வேலை பார்க்குறேன், எனக்கு பர்மனெண்ட்டாக புத்தனாம்பட்டி தாங்க. நான் அந்த சமயம் வந்து சென்னையிலேருந்து ஓட்டு போட்டு போகிறேன். ஆகையினால வந்து நன்கு ஆராயுங்க, நிறைய சீர்திருத்தம் கொண்டு வாங்க, ஊழலை ஒழிக்கணும். ஏகப்பட்ட மிஸ்யூஸ் நடக்குது, அதெல்லாம் பேசுங்க முதல்ல. இப்படி வந்து கொள்ளையடிக்கிறதுக்கிட்டே ஒரு கும்பல் ஆட்சி நடத்துது. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது எப்படி தவிர்க்கலாம்? SIR வந்தால் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்க முடியுமா அப்படின்னு தான் நம்ம விவாதிக்கணும் ஆச்சுங்களா. ஆகையினால வந்து SIR வரட்டும், நாம் அந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுப்போம். முறையாக தேர்தல் ஆணையம் செயல்படட்டும். யார் யாருக்கெல்லாம் 2 இடத்துல ஓட்டு இருக்கோ அவங்க எல்லாரும் காலியாகட்டும், ஓர் இடத்துக்கு வரட்டும். எதிர்காலத்தில் யார் வேண்டாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் ஓட்டு போடலாம் அப்படிங்கிற நடைமுறையும் இந்த நாட்டிற்கு தேவை. வளர்ச்சி வந்து வேணுங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு டிசிஷனும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு இடத்துலையும் அப்படி விரும்பும் இடத்தெல்லாம் போட முடியாது. எனக்கு தெரிஞ்சு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நெருங்கிய நான் மதிப்பு மிக்கவருக்கு 2 இடத்துல ஓட்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்துச்சு. அவரால் தொடர்ந்து எழுதி கொடுத்து நீக்கவே முடியல. நான் அதை முயற்சி எடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் இருந்த காலத்தில் அதை நீக்கி கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இது ஒரு பெரிய ஈஸி விஷயங்க. SIR வரட்டும், நாட்டில் தேர்தல் சீர்திருத்தம் வரட்டும், நாட்டை அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வோம். பீகார்காரனை இங்கே ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது தாங்க நமக்கு முறை. அவங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க தேவை இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, இறுதியாக இந்த பகுதியில் ஒன்று சொல்கிறேன். மிகவும் புகழ்பெற்ற ஒரு விவசாய சங்கம், அதில் உள்ள முக்கியமானது நான் பேசுகிறேன். நான் தொழிற்சாலைகளை கட்டுவதற்கு விவசாய நிலங்களை எடுக்கக்கூடாது, அந்த ஸ்டேஜ் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரில் அங்கேயே டெவலப் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு நோக்கம் விளைநிலங்களை எடுக்கக்கூடாது என்பதல்ல, எங்களுக்கு விலைதான் பிரச்சனை. 60 லட்சம் போகிற 1 கோடி போகிற நிலத்தை அவங்க 10 லட்சத்துக்கு கேட்குறாங்க. 1 கோடி ரூபாய் கொடுத்தாங்க நிலத்தை கொடுத்துடலாமே, நாங்கள் என்னைக்கு 1 கோடியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான மனப்பான்மை இருக்கிறது. தொழில்கள் தொழிற்சாலைகளை நிறைய விரும்புகிறாங்க, அதைத்தான் நம்ம நிறுத்தணும். இங்கே உள்ளவனுக்கே வேலை இல்லையே, எதுக்குடா ஃபேக்ட்ரியை கட்டுறீங்க? ஃபேக்ட்ரியை கட்டி வட மாநிலத்தில் உள்ளவனை மேற்கு வங்காளம், ஊபி, மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால்காரனை வர வச்சு வேலை கொடுக்கறதுக்கு தொழிற்சாலை திறக்காம இருக்கலாமே.
தரமான உணவு, இயற்கை விவசாயத்தில் என்ன அவங்க நம்ம வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ணல. துப்புரவு தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு அருமையாக நல்ல சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய முடியும். ஏன்? அந்த குப்பைகளை இயற்கை உரமாக மாற்றி விவசாயிகளுக்கு பயன்படுத்தினால் அதில் கவனம் செலுத்துங்க. தொழிற்சாலைகளுக்கு நீங்கள் கொண்டு வந்தால் வடநாட்டோட ஆதிக்கம் நிச்சயமாக தமிழகத்தில் அதிகமாகும். தனியார் தொழிற்சாலைகளில் வேலை பெறுவதில் முதல் இடத்தில் வடநாட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே நமது கவனம் முழுவதும் தொழிற்சாலைகளை தேவையில்லாமல் தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வரக்கூடாது, விளைநிலங்களை பறிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு பாடுபட வேண்டும். SIR வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். ஆகையினால வந்து யாரும் அச்சப்பட தேவையில்லை. நாங்கள் Change Challenge சேனலில் குறிப்பாக நான் இந்த SIRஐ வரவேற்கிறேன். நீங்களும் வரவேறுங்கள், தாராளமாக எழுதி கொடுங்கள்.